அனைத்து Myv3 உறுப்பினர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். அனைத்து Myv3 உறுப்பினர்களும் நேற்று மாலை முதல் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தில் இருக்கிறீர்கள். காரணம், உங்கள் எம்டி அவர்கள் பெயில் கிடைத்துவிட்டது. நீதிமன்றம் மூலமாக அவருக்கு பெயில் நேற்று கிடைத்துவிட்டது. அந்த சந்தோஷத்தில் அனைவரும் இருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம் சரியாக அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை சரியாக செய்யும். ஒவ்வொரு மனிதனுடைய அனைத்து சம்பவங்களும் கிரகங்களே செய்கின்றன. கிரகங்கள் தான் மனிதனை இயக்குகின்றன. கிரகங்கள் இல்லாமல் நாம் இல்லை. அனைத்து கிரகங்களும் மனிதனை தன்னுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி கதிர்கள், ஒளி வீச்சு மூலமாக மனிதனுடைய மூளையை இயக்குகின்றன. அந்தந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற அந்த சம்பவங்களும் அவர்களுக்கு நடக்கின்றன. எனவே ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பது உங்கள் அனைவருக்கும் புரிந்திருக்கும். இப்பொழுது பலரும் என்னை நிறைய விமர்சனங்கள், நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேலி கிண்டல் செய்தார்கள். அது Myv3 அல்லாதவர்களும் சரி, மைவித்திரியில் உள்ளவர்களும் சரி, பல பேர் விமர்சனம் கமெண்டில் கேலி கிண்டல் செய்தார்கள். ஃபோன் பண்ணியும் சில பேர் கிண்டல் செய்தார்கள். எனக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு ஃபோன் செய்தும் சில பேர் மன வருத்தத்தை ஏற்படுத்தினார்கள். எனவே போலி ஜோசியர் என்றெல்லாம் சொன்னார்கள். பல்வேறு வகையில் நான் மன உளைச்சலை ஏற்படுத்தினார்கள். Myv3 இல்லாதவர்களும் மைவித்திரியில் உள்ளவர்களும் எல்லோருக்கும் இப்பொழுது புரிந்திருக்கும். நான் சொன்னது மிகப்பெரிய விஞ்ஞானம் ஜோதிடம். அந்த விஞ்ஞானத்தை நான் அறிந்து சொல்லியிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு நிறுவனத்தின் பற்றி, அந்த நிறுவனத்தை புதன் கிரக தொழிலுடைய நிறுவனத்தை பற்றி வெளிப்படையாக மைவித்திரியை பற்றி நான் ஒரு ஜெயிலில் இருக்கும் அந்த சூழலில் அந்த நிறுவனத்தை பற்றி நான் ஆய்வு செய்து போடுகிறேன் என்றால் அதற்கு ஒரு தனி தைரியம் வேண்டும். எல்லா ஜோதிடராலும் செய்து விட முடியாது. இங்கு ஜோதிடத்தை முழுமையாக கற்றவர்கள் 5% பேர். அந்த 5%த்தில் முழுமையாக ஜோதிடத்தை கற்ற 5% நபர்களில் ஒருவன் நானும். எனவே நான் முழுமையான ஜோதிடத்தை அறிந்த ஜோதிடரிடம் நான் கல்வி கற்றவன். எனவே இந்த ஜோதிடம் உண்மை என்பதை அதனால்தான் நான் தைரியமாக சோசியல் மீடியாவில், இந்த சமூக வலைத்தளங்களில் நான் வெளிப்படையாக இது நடக்கும் அக்டோபர் 4 முதல் அக்டோபர் 11 வரை குரு பார்வை அதிகம் உள்ளது என்பதை நான் ஒரு நாள் முன்பாகவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதற்கு ஒரு வாரம் முன்பாகவே நான் புதன் கிரகத்திற்கு குரு பார்வை அதிகம் படும் காலம் என்று சொல்லியிருப்பேன். அதிலும் அதே தேதியை குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன். அக்டோபர் 4 முதல் அக்டோபர் 11 வரை குரு பார்வை அதிகப்படுகிறது, நல்லது நடக்கும் என்று. எனவே ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பதை ஜோதிடன் நம்பிக்கை இல்லாதவர்களும் ஜோதிடத்தை விமர்சனம் செய்தவர்களும் என்னை ஜோதிடம் எனக்கு தெரியாது என்று என்னை விமர்சனம் செய்தவர்களுக்கும் இப்பொழுது புரிந்திருக்கும். ஜோதிடம் உண்மை என்றும் புரிந்திருக்கும், அது விஞ்ஞானம் என்றும் புரிந்திருக்கும். நானும் சரியான ஜோதிடத்தை படித்திருக்கிறேன், படித்து உங்களுக்கு ஆய்வு செய்து கூறுகிறேன் என்பதும் உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். எனவே இனிமேல் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக நடக்கப் போகிறது. Myv3 உறுப்பினர்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தொடர்ச்சியாக நடக்கப் போகிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். உங்கள் எம்டி 4ஆம் தேதியிலிருந்து அதிகம் குரு பார்வை உள்ளது என்று சொல்லியிருந்தேன். அதே போன்று இன்று 4ஆம் தேதி, அக்டோபர் 4ஆம் தேதி இன்று அவர் வெளிவரப்போகிறார். குரு பார்வை அதிகம் இருக்கும் இந்த நாளை நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதே போன்று இன்னைக்கு அவர் வெளியே வரப்போகிறார். அதே போல் ஆறாவாரமோடு 2 தீபாவளி இந்த ஆண்டுன்னு சொல்லியிருப்பேன். அதே போன்று நேற்று இரவே பெயில் கிடைத்தவுடன் பல பேரும் பட்டாசு வெடித்து தீபாவளியாக முன்கூட்டியே தீபாவளியாக கொண்டாடி வருகின்றீர்கள், இன்றும் கொண்டாடி வருகிறீர்கள். இன்று அவர் வெளியே வரும் நேரத்திலும் என்னுடைய நண்பர்களும் பல பேர் என்னுடைய அலுவலகத்தாண்ட வந்து சார் பட்டாசு வெடித்து வீடியோ போடுகிறோம், வெடித்து தீபாவளியாக உங்கள் மூலியமாகவே உங்கள் முன்பாகவே பட்டாசை வெடித்து தீபாவளி கொண்டாட இருக்கிறோம் என்று Myv3 உறுப்பினர்கள் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் சொன்னார்கள். எனவே ஜோதிடம் என்பது மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்திருப்பீர்கள். ஜோதிடர் என்பவர் கடவுள் கிடையாது. நிறைய பேர் ஜோதிடர் கடவுள் என்று சொல்கிறார். ஜோதிடர் கடவுள் கிடையாது. ஜோதிடம் ஒரு வாக்குஸ்தானமும் கிடையாது. ஏதோ ஒன்று வாய்க்கு வந்ததை சொல்றதும் கிடையாது. அதே மாதிரி மை போட்டு சொல்றதும் கிடையாது. ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம். அதை பராசரர் மகரிஷி என்பவர் நமக்கு மனிதனுடைய எதிர்காலம் எந்தெந்த காலகட்டத்தில் கிரகத்துடைய செயல்பாடுகள் என்ன என்பதை மிகவும் துல்லியமாக தன்னுடைய மூல நூல்களில் அவர் பராசரர் மகரிஷி அவர்கள் எழுதியுள்ளார். அதை படிக்க வேண்டும் என்றால், அதை படித்து அந்த ஜோதிடத்தை உள்வாங்க வேண்டும் என்றால் அதற்கு புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும். அவர்களாலே அந்த ஜோதிடத்தை புரிந்து கொள்ள முடியும். எல்லாராலும் முழுமையான ஜோதிடத்தை பராசரர் அருளிய அந்த ஜோதிட கணக்குகளை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியாது. எனவே முழுமையான ஜோதிடத்தை அறிந்தவன் நான்.
அதனால்தான் நான் அந்த அளவுக்கு தைரியமாக சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளத்தில் நான் Myv3 நிறுவனத்தை பற்றி எதிர்காலத்தை நல்லா இருக்க போகிறது என்பதை எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அது நடந்துள்ளது என்பதை எனக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக உள்ளது. நேற்று பெயில் கிடைத்துவிட்டது என்று சொன்னவுடன் பல பேரும் எனக்கு ஃபோன் செய்து எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தீர்கள். பல பேர் விமர்சனம் செய்தீர்கள். இப்பொழுது நான் சொன்னது நடந்தவுடனே வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறீர்கள். இது மனித இயல்புதான். சில பேர் விமர்சனங்களும் செய்வதும் அவங்களுக்கு சாதகமாக சூழ்நிலை சொன்னால் விமர்சனம், சாதகமற்ற சூழ்நிலை வந்தால் விமர்சனம் செய்வதும், சாதகமான சூழ்நிலை வந்தால் அவர்கள் வாழ்த்துவதும், சில பேர் நம்ம மௌனம் காப்பதும், இது போன்ற நிகழ்வுகள் மனிதருடைய குணாதிசயங்கள் இருக்கின்றது. காரணம், அந்த சனி கிரகத்துடைய குணாதிசயம் உள்ளவர்கள் அது போன்ற விமர்சனமே செய்வார்கள், மனதை புண்படுத்துவார்கள். சனி கிரகத்துடைய செயல்பாடு என்பதால் அவர்கள் மூளையை அப்படி செய்யும். அதே மாதிரி செவ்வாய் கிரகம் ரவுடித்தனம் போன்று சில பேரெல்லாம் ஃபோன் செய்து என்னை மிரட்டும் நோக்கில் எல்லாம் கூட பேசினார்கள். அதே Myv3யில் உள்ளவர்களும் கூட. எனவே அவர்கள் செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். அதை போன்று இயக்கி அவர்களை இது மாதிரி செய்ய வைத்துள்ளது. எனவே ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். புதனுடைய தொழிலில் உள்ள புதன் கிரகத்தில் ஆதிக்கத்தில் உள்ள ஜோதிடர்கள் நாங்கள். புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக என்னுடைய ஜாதகத்தில் இருக்கும். அதனாலேயே நான் முழுமையான ஜோதிடத்தை அறிந்துள்ளேன். அந்த முழுமையான ஜோதிடத்தை அறிந்தவர்கள் இங்கு 5% மக்கள் மட்டும், 5% பேரே ஜோதிடர்களாக, 5% ஜோதிடர் மட்டுமே முழுமையான ஜோதிடத்தை கற்றறிந்தவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் ஜோதிடத்தை ஒரு 20%, 25, 30% தான் தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். அதை நான் முதல் முதலாக ஜோதிட சமூக வலைத்தளத்தின் மூலமாக முதல் முதல் நான் போட்ட பதிவே யூடியூப் சேனலை நான் ஆரம்பித்தேன் ஜூலை 11ஆம் தேதி. அன்று போட்ட முதல் கணிப்பே, என்னுடைய முதல் கணிப்பே Myv3 ads. என்னுடைய நண்பர்கள் அனைவரும் Myv3 வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதனாலேயே நான் Myv3 ads அந்த நிறுவனத்துடைய அந்த கிரகத்துடைய புதன் கிரகத்துடைய செயல்பாடுகளை நான் ஆய்வு செய்து உங்கள் அனைவருக்கும் நான் வெளிப்படுத்தினேன். வெளிப்படுத்தி அதே போன்று கஷ்ட காலங்களில் உங்களுக்கு சில ஆறுதலும் தொலைபேசி மூலியமாக உங்களுக்கு சொல்லி வந்தேன். பலரும் என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் அனைவரும் உங்களுடைய இதாக எதிர்காலம் நல்லா இருக்கு, நீங்கள் சொல்கிறத வச்சு தான் ஆறுதலாக இருக்குதுன்னு பல பேரும் சொன்னீர்கள். அதனால் அதுவும் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கஷ்ட காலத்தில் உங்களுக்கு ஒரு நல் எதிர்காலம் இருக்கிறது என்பதை ஜோதிடம் மூலியமாக நான் ஆய்வு செய்து சொல்வதன் மூலம் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தீர்கள். அதுவும் எனக்கு ஒரு வருங்கால ஒரு அடுத்த பிறவிக்கான ஒரு புண்ணியமாக இது இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் நினைத்து கொண்டிருக்கிறேன். எனவே எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள், கவலைப்படாதீர்கள். இனிமேல் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமான காலம்தான். உங்களுடைய எம்டி இன்று வந்து விடுவார்.
பெயில் கிடைத்து விட்டது. இன்று நாலாம் குரு பார்வை போக போக இன்னும் அதிகமாகிறது. 8 டிகிரியில் குரு இருக்கிறார். போக போக இன்னும் குரு பார்வை இன்னும் அந்த புதனுக்கு அதிகமாக நெருக்கமாக இருக்கிறது. வருகின்ற 8ஆம் தேதி குரு ஒரே டிகிரிக்குள் 27 டிகிரி, குருவும் புதனும் 27 டிகிரி 8ஆம் தேதி ஒரே டிகிரிக்குள் இருக்கிறார்கள். இன்னும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. நீங்கள் அனைவரும் இன்னும் மகிழ்ச்சி கடலில் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். இவ்வளவு நாள் கஷ்டத்தில் சனி பார்வையிலும் பகை வீட்டிலும் அந்த புதன் கிரகம் இருந்து கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது உச்ச வீட்டில் இருக்கிறது. அடுத்து நட்பு வீட்டுக்கு நகரப் போகிறது. குரு பார்வையிலும் இப்பொழுது இருக்கிறது. எனவே மகிழ்ச்சி பொங்க துள்ளி குதிக்கும் காலமாகவும் ஆரவாரமாக 2 தீபாவளியை கொண்டாடும் காலமாகவும் இருக்கிறது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி, நவம்பர் 7ஆம் தேதி முதல் என்னுடைய புகழ் இன்னும் அதிகமாக போகிறது. ஏனென்றால் என்னுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலும் நவம்பர் 7ஆம் தேதி முதல் நான் மிகப்பெரிய புகழ், பேர், அந்தஸ்து, கௌரவத்தை எல்லாம் அடையப் போகிறேன். ஜோதிடத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையப் போகிறேன் என்னுடைய ஜாதக அடிப்படையில். அதற்கு முன்பாகவே உங்களுக்கு எல்லாம் நிறைய சந்தோஷ, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பணம் வரும் அந்த சூழல் எல்லாம் ஏற்படும். அதனால் பெரிய வளர்ச்சியை நான் அடையப் போகிறேன். Myv3 உறுப்பினர்களால் நான் விமர்சனங்களுக்கும் உள்ளாகியுள்ளேன். பெரிய வளர்ச்சியும் நான் Myv3 உறுப்பினர்களால் ஆகப் போகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.